மார்ச் 29 வெள்ளிக்கிழமை. கர்த்தருடையவர்கள். நான் என் நேசருடையவள், என் நேசர் என்னுடையவர். உன்னத பாட்டு 6:3. நாம் கர்த்தருடையவர்கள், கர்த்தர் நம்முடையவர். அவரை ஏற்றுக்கொள்ளும் போது அவர் நமக்காக இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார், நமக்குள் இருக்கிறார். இதுதான் அவரை பூர்ணமாய் அனுபவிப்பதாகும். அமெரிக்க தேசம் சுதந்திரம் பெற்று குடியரசான போது குடியரசு என்றால் என்ன என்பதை குறித்து அமெரிக்க ஜனாதிபதியான அப்ரஹாம் லிங்கன் தெளிவுபடுத்தினார். ஜனங்களால் ஜனங்களுக்காக ஜனங்களைக் கொண்டு ஆட்சி செய்வது குடியரசாகும் என்றார். அந்த மூன்று பகுதிகளையும் சற்று சிந்தித்து பாருங்கள். அதுபோலத்தான் கிறிஸ்தவ வாழ்க்கையும் அமைந்திருக்கிறது. கர்த்தர் நமக்காக இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார், நமக்குள் இருக்கிறார். முதலாவதாக தேவன் நமக்காக இருக்கிறார். தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருக்கிறவன் யார்? ரோமர் 8:31 என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பிதாவாகிய தேவனை நோக்கி பாருங்கள். அவர் நமக்காகவே இருக்கிறார், நமக்காக வழக்காடுகிறார், நமக்காக யுத்தம் செய்கிறார், நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறார். இரண்டாவதாக தேவன் நம்மோடு இருக்கிறார். அவர்தாம் இம்மானுவேலர். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பது அர்த்தமாகும். அவர் ஒரு நாளும் நம்மை விட்டு விலகுவதுமில்லை, கைவிடுவதும் இல்லை. யோசுவா 1:5. குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு வாக்குத்தத்தம் செய்து உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களும் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று வாக்களித்திருக்கிறார். மத்தேயு 28:20. மூன்றாவதாக அவர் நமக்குள் இருக்கிறார். அவர்தான் பரிசுத்த ஆவியானவர். அவர் நம் சரீரத்தை ஆலயமாக்கி நமக்குள் வாசம் செய்கிறார். பரிசுத்த ஆவியானவரை குறித்து கர்த்தர் வாக்குத்தத்தம் சொல்லும்போது அவர் உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள் என்று சொன்னார். யோவான் 14:17. உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? 1 கொரிந்தியர் 6:19. பிதாவாகிய தேவன் பரமண்டலத்திலே வாசம் பண்ணினாலும் அவர் நமக்காக இருக்கிறார். குமாரனாகிய இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவராகிய தேவன் நமக்குள் இருக்கிறார். ஆகவே நம் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் இயேசு கிறிஸ்து வரும்போது பரிசுத்தமாய் பாதுகாக்கப்படட்டும். நம்முடைய தேவன் பரிசுத்தம் உள்ளவர். நான் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று அவர் கட்டளையிட்டிருக்கிறாரே. தெய்வ பிள்ளைகளே, பரிசுத்தமுள்ள தேவனை உரிமை பாராட்டி நான் அவருடையவன் என்றும் அவர் என்னுடையவர் என்றும் சொல்லுங்கள். உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆகிய மூன்றுமே அவருடையதாயிருக்கட்டும். உங்களுடைய எண்ணங்களும் சிந்தைகளும் அவரால் வழிநடத்தப்படுகிறதாயிருக்கட்டும். உங்கள் சொல்லும் செயலும் அவருக்கு பிரியமானவையாய் காணட்டும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். யோவான் 15:7.